பெண் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுத்து வாழ வைக்க வேண்டும் என்றுதான் எண்ணற்ற தாய்மார்கள் நினைப்பார்கள், பெற்றோர்கள் நினைப்பார்கள். வரிசை வரிசையாக நிற்பார்கள் தாய்மார்களுக்கு முன்பு என் தங்கைகள். எதற்காக? தலைவனின் படையில் சேர்ந்து தாயக விடுதலைக்காக போராடி இறந்து போ மகனே என்று எண்ணரும் தாய்மார்கள் எண்ணற்ற பேர் வரிசையில் தன் பிள்ளைகளை நிறுத்தி நின்றதை பார்த்த மகன். எத்தனை கண்ணகி கீடா நம்ம கோயில் கட்டுறது, எத்தனை தாய்மார்கள். இறந்தவர்களை விடு, இறந்து போ மகனே என் தாய் நிலத்தின் விடுதலைக்காக என்று அனுப்பி வைத்த பெற்றோர்களை போற்றாது எப்படிடா நீ போவது, எப்படி போவாய்? மாவீரர்களில் மேன்மையானவர்கள் அந்த மாவீரர்களை பெற்ற வீர மாதாக்கள், வீர தந்தையர் என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் மறந்துவிடக்கூடாது. போற்றத்தக்க தெய்வங்கள் பிள்ளைகளை தன் மண்ணின் விடுதலைக்காக மாண்டு போ மகனே மகளே என்று அனுப்பிய மகத்தான நம் பெற்றோர்கள் தான்.